ஸோ நம்ம பார்த்துட்ருக்கோம் தொடர்ந்து. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ யூரோப்லேருந்து வந்திருக்காங்க ஒரு முக்கிய நபர் இந்தியாவுக்கு. அவங்கள பற்றி அப்படியே இந்த வீடியோவில் பேச ஆரம்பிச்சிடலாங்க.
நிறைய டிஸ்க நிறைய விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் தரவாக பார்த்துடலாம். இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னாக்கா எப்படின்னா, அந்த Ursula von der Leyen என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிளானட்ஸ் எல்லாம் அலைன் ஆயிருக்கு.
ம்
அதாவது பல பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, ஜூபிட்டர், வீனஸ், இந்த மாதிரிலாம், அதெல்லாம் வந்து ஒரு லைனில் வந்திருக்கு. அது உண்மைதான். அது அதே மாதிரி இந்தியாவும் யூரோப்பும் அலைன் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏன் இன்னைக்கு தான் அலைன்மெண்ட் தெரியுது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த பிளானட் அலைன்மெண்ட் வந்து அவங்க உதாரணத்தை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு கொஞ்சம் குறிப்பாக யோசிச்சு பார்த்தாக்க, மகா கும்ப மேளா பிரயாகராஜில் நடக்கிற என்னைக்கு வந்து அந்த பிளானட்டெல்லாம் ஒன்றா சேருதோ அன்னைக்கு தான் மகா கும்ப மேளா முடிகிறது. அதை வேணாங்க நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க. அதனால அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் உதாரணமாக காமிச்சு இந்தியாவும் இதுவும் நம்ம ஒன்றா சேரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருக்காங்க. இது எல்லாம் அவங்க வந்து பேசுகிறாங்க. அதுகளை வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். நம்ம வந்து ட்ரேடை இம்ப்ரூவ் பண்ணணும், டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் வரணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோஆப்ரேஷன் வரணும், ஆயில் அண்ட் எனர்ஜியில் கோஆப்ரேஷன் வரணும், பல இது சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல டெக்ஸ்டைலில் வந்து நம்ம கோஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து சில இதையே சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு உதாரணமாக தான் சிடிஆர்ஐ அப்படின்னு, coalition for disaster resilient infrastructure அப்படின்னு ஒன்று அமைப்பு இருக்கு, அதில் கோஆப்ரேஷன் பண்ணணுன்றோம். அப்புறம் இன் இந்தியா வந்து ஹைட்ரஜன் பஸ்ஸை பார்த்த உடனே சொல்லிட்டாங்க போல இருக்கு. அந்த பஸ்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் இந்தியா வந்து ஹைட்ரஜன் டெக்னாலஜியில் யூரோப்போட கோஆப்ரேஷன் வச்சு நம்ம ஒன்றா சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் ஸ்பேஸ் டெக்னாலஜி, செமிகண்டக்டர்ல நமக்கு கோஆப்ரேஷன் வேணும், நம்ம ஜாயிண்டா செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் வேற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம். அப்படி எதனால இதெல்லாம் சொல்லியிருக்காங்க? எல்லாத்தையும் இந்த மாதிரி சொல்லிட்டு எதெல்லாம் கோஆப்ரேஷன் வேணும், எதெல்லாம் நம்ம முன்னெடுத்து செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து மெயினாக என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தோன்னா, மோடி எல்லாத்தையும் கவனமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அவருக்கு நல்லா தெரியும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் விட மாட்டார். இது என்னன்னா, மோடிக்கு வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து ஃபுல் டாஸ் பால் போட்டான். ஃபுல் டாஸ்னாலே சிக்ஸர் தான். அந்த மாதிரி அவர் அடிச்சு விளையாட போறாரு அப்படிங்கிறது பல பேர் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அங்கதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரிலாம் குழப்பங்கள் பின்னால வரும், அதை ஒரு மாதிரி கணிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ட்ரம்ப்பே பாராட்டுற அளவுக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை அவர் கையில் எடுத்து செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, இனிமே இந்தியாவுக்கு ட்ரேடு ரூட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது யூரோப் வரைக்கும், இந்தியாவில் ஆரம்பிச்சு கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் தாண்டி யூரோப் வரைக்கும் ட்ரேடு ரூட்டு கேரண்டி, எந்த தகராறும் வராது, எந்த தடங்களும் வராது அப்படிங்கிறது. இதை வந்து ரெண்டு இதில் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று வந்து I N S T C, okay, international north south trade corridor, transport corridor. அதே மாதிரி இன்னொன்று இருக்கு, ஐஎம், அதாவது India Middle East economic corridor அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஐஎம்இஇசின்னு ஒன்று இருக்கும்.
அது நான் தான் பேசியிருந்தேன்.
அதை தான் நீங்கள் தான் பேசியிருந்தீங்க, கரெக்டு.
ம்
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அது எது வரைக்கும் போகுதுன்னா கிரீஸ் அண்ட் இத்தாலி வரைக்கும் போகுது. அது இங்கேருந்து போயிட்டு அவங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அதில் ஒரு குறிப்பாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கிற ஒரு முக்கியமான போர்ட் போர்ட்டு சீ போர்ட்டு துறைமுகம், அது ஹைஃபான்னு பேர். அது இஸ்ரேலில் இருக்குது. அந்த ஹைஃபா துறைமுகத்தை யாருக்கு கொடுத்துருக்காங்க? யாரு? நேத்தன்யாகுவே கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. அதுல வந்து இந்தியாவில் வந்து ஒரு அம்பாசடரா டிப்ளமேட்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை செஞ்சவர், இங்க இருந்தவர், அந்த கம்பெனிக்கு சிஇஓ போயிருக்காரு. அது யாரோட கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதானி குரூப், அதானி போர்ட்ஸ். அந்த இது வந்து அந்த கம்பெனி எடுத்து செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு முன்னாடி நடந்தது? இன்னைக்கு வந்திருக்காங்க. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Ursula வான் வந்திருக்காங்க. ஓகே, வாண்டர்லைன் வந்திருக்காங்க. ஆனா இதை செஞ்சது மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுமானம் ஆயிருக்குன்னா பிளான் எப்ப போட்டிருப்பாங்க? இதுதான் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது. இந்த ஐஎம்இசி இஇசி இருக்கு இல்லையா, அதை ட்ரம்ப் ரொம்ப பாராட்டியிருக்காரு. எனக்கு கவலை இல்லை, ட்ரேடெல்லாம் வந்து மோடி பார்த்துப்பாரு, ஐஎம்இசிசி வந்து ரொம்ப அருமையான திட்டம் அப்படின்னு பாராட்டியிருக்காரு அவர். இதைத்தான் சொல்றது தொலைநோக்கு பார்வை வேணும் அப்படின்னா. அவ்வளோ அதோட தொலைநோக்கு பார்வையோட இல்லாம பொறுமையா இருந்திருக்காங்க. நாள் வரும், இப்பதான் அவர் அடிச்சு ஆட போறாரு. கம்ப்ளீட் ட்ரேடு ஃபுல்லும் என்னோடது, யாருக்கு லாபம்? இருவழி வர்த்தகம். இங்கேருந்து போறதும் சரி, வந்து கண்டெய்னருக்கு வந்து பெரிய லெவலில் இந்தியாலே கண்டெய்னர் பில்டப் பண்றது. ஏன்னா சைனா வந்து டாமினேட் பண்றாங்க கண்டெய்னர். நம்ம கிட்ட கண்டெய்னர் ரொம்ப ஷார்டேஜ். அதற்கான முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. வந்துடும் எல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்துல.
தன்னிறைவு.
ஆமா, எல்லாமே ஆத்ம நிர்பர் ஆத்ம நிர்பர்னு கொண்டு போயிட்டு இருக்காரு.
ம்
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துல தான் வந்து யூரோப்பு வந்து ஏன் அழிஞ்சுது? குறிப்பா அவர் வந்து ட்ரம்ப் வந்து இதை பத்தி சொல்றாரு, ஜெர்மனியை பத்தி சொல்றாரு. அது ஒரு சின்ன குட்டி கவிதை மாதிரி பாடியிருக்காருங்க. ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இங்கிலீஷ்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு லேடி வந்து ஒரு யங் கேர்ள், அவ வந்து இப்படி போறான். அங்கே போகும்போது வழியில வந்து ஒரு அடிபட்ட பாம்பு, ரொம்ப பரிதாபப்பட்டு அந்த பாம்பை வந்து எல்லாம் இது பண்ணி வீட்டுக்கு கூட்டுட்டு, இல்லை நான் அது சொ சொஸ்தமாயிடுது, திருப்பி விட்டுருக்கணும், திருப்பி கொண்டு போய் உன்னையும் உனக்கு உடம்பு சரியாயிடுச்சு வெளியே போ. ஆனா அந்த பாம்பு கேட்டுச்சா, நான் உன் கூடயே இருக்கேன், சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவ பெட்டிலேயே படுத்துக்குமா. ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு, அவ வீட்டுக்கு திரும்பி வந்தவொடனே வேலைக்கு போயிட்டு அவ காலை சுத்திடுச்சான். அப்ப சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், ஏ நான் உனக்கு எல்லாமே செஞ்சேன், நீ என்னை இந்த மாதிரி கடிக்க போறியே அப்படின்னா என்னுடைய குணமே கடிக்கிறது தானே அப்படி. இது அவர் யாரை ரெஃபர் பண்ணி சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே புரியும். இதை வந்து அவர் ஒரு கவிதை மாதிரி இங்கிலீஷ்ல வாசிச்சுட்டு எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட தான், நான் என்ன இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
ம்
இப்ப எந்த இடத்துல வந்து நம்ம யூரோப்போ இல்லை இந்தியாவினுடைய எதுக்காக இவங்க வந்திருக்காங்க இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்னாக்கா, குறிப்பா யூரோப்பினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய இமிகிரேஷன் பாலிசி, அங்கே வந்து பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. அதுக்கு சரி பொருளாதாரத்தை நிமித்தி எடுக்க முடியுமான்னா டெமோகிராஃபி சரியில்லை, மேன் பவர் கிடையாது, ஹியூமன் ரிசோர்சஸ் கிடையாது அவங்க கிட்ட. யாரை நோக்கி இருப்பாங்க அப்படின்னா உற்பத்தி செய்யறோம், அதை யாரு நுகர்வோர்கள்? இந்தியா தான் ஒரு பெரிய மார்க்கெட். இந்தியாவில் நுகர்வோர்கள் அதிகம், அதனால அங்கே உற்பத்தி பண்றதை இங்கே செய்ய முடியும் அப்படிங்கிறது. அதனால அதை தவிர என்னன்னா, இப்போ ஒரு உதாரணமா ஒரு செமி கன் செமி கண்டக்டர் ப்ராஜெக்ட் வந்து யூரோப்பில் போடணும்னா திறமையான ஆள்கள் இல்லை, குறைஞ்ச ஆள்கள் இருக்காங்க. எல்லாம் பெரிய சயின்டிஸ்டாக இருப்பாங்க. ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்றதுக்கு ஆள் வேணுமே, அது இல்லை. அந்த மாதிரி சமயம் அது ஒன்று. இரண்டாவது வந்து இனிமே பாதுகாப்பு எல்லாமே அவங்களே செஞ்சுக்கணும். டிஃபென்ஸ் அமெரிக்கா வந்து தளவாடங்கள் கொடுக்காது, பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். தவிர அவங்களுக்கு மேல இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் வேற போட்டாரு, தைரியமா அடிச்சு விட்டுருக்காரு ட்ரம்ப். டேரிஃப் வேற போட்டாரு. யாருக்கிட்ட விற்பீங்க? அமெரிக்கால அந்த பொருள் காஸ்ட்லியா இருக்கும், அவங்க வாங்க மாட்டாங்க. நம்ம டேரிஃபை கம்மியா வச்சிருப்போம், நம்ம கிட்ட கொடுப்பாங்க. இப்ப இது மாதிரி இருக்கும்போது மோடி விடுவாரா? அவர் என்ன பண்ணுவாரு? என் நாட்டுல நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. என் ஆளை நான் அங்க அனுப்ப மாட்டேன், நீ வேணா இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணு, எங்க ஹியூமன் ரிசோர்சஸ் இங்க இருக்கு, நிலம் கொடுக்குறேன், ஃபேக்டரி கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்றேன், எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறேன், எல்லாம் சொல்லுவார். ஆட்களும் ஸோ இங்க லோக்கல் மேனுஃபேக்சரிங் இன்வெஸ்ட்மெண்ட் அங்கேருந்து வரும். சில ரெசிப்ரோக்கல் இருக்கும், இங்கேருந்து இந்தியாவும் சில விஷயங்கள் யூரோப்ல செய்யும், அதுக்காக எல்லாமே அங்கேருந்து வரணுங்கிறது. ஸோ எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன நீங்க மேனுஃபேக்சர் பண்ணணும்னா ஃபார்மாசூட்டிக்கல் இருக்கட்டும், கெமிக்கலாக இருக்கட்டும், ஆட்டோமொபைலாக இருக்கட்டும், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், செமிகண்டக்டராக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சில இது அங்கே பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் இப்போ எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிது பாருங்க. அதனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுக்கு யூரோப் அவசியம் இல்லை, யூரோப்புக்கு தான் இந்தியா அவசியமா படுது.
ஓகே, யூரோப்புக்கு இந்தியா
Number one.
Right.
சரி, இன்னொரு ஆங்கிள் எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத அதோட முடிச்சுக்கணும். அந்த ஆங்கிள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அமெரிக்கா வந்து யாரு எதிரியா இருந்தால் பரம வை எதிரியா இருந்தவங்க கூட கூட்டு சேர்ந்து, ஸோ அமெரிக்கா ரஷ்யா ஒன்னா சேர்ந்துருச்சு. இந்தியா வந்து எங்க நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த இந்தியன் ஓஷன் ரீஜன்ல ஒரு டாமினன்ட் சோர்ஸ், இது பவர் மாதிரி நிக்கிறாங்க. இண்டோ பசிபிக் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சைனா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சைனா மட்டும் அதை ஏசியா பசிபிக்னு சொல்லும். வேணும்ட்டு திமிரு பிடிச்சி இந்தியான்ற பேரே சொல்லக்கூடாது அவங்களுக்கு, அதனால ஏசியா பசிபிக்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இண்டோ பசிபிக்னு தான் சொல்லணும் அதை. ஓகே, அந்த ரீஜன்ல இந்தியா வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன் சொல்லக்கூடிய மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர், தாய்வான், அதுக்கப்புறம் இது வியட்நாம், லாவோஸ், இந்த எல்லா இடத்துலையுமே இந்தியா வந்து திறமையா நிலைச்சு நிக்குது. அதை தவிர இந்தியாவை சுத்தி இருக்கிற கண்ட்ரிலே இந்தியாவுக்கு நல்ல ஆதரவு இருக்கு. நார்த் ஆப்பிரிக்கால இந்தியாவுக்கு ஆதரவு இருக்கு, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இந்தியாவுக்கு ஆதரவு இருக்கு, பெருமளவில் ஆதரவு இருக்கு இதெல்லாம். அதனால ஐஓஆர் இந்தியன் ஓஷன் ரீஜன்ல யூரோப் வந்து இந்தியா கிட்ட சொல்லுது, நம்ம ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணலாம், I O R A, Indian Ocean Region Association. அப்போ வந்து ஏ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்தியா வந்து குவாட் அப்படிங்கிற அமைப்புல இருக்கு. அதுல வந்து யார் யார் இருக்காங்கன்னா இந்தியா இருக்கு, அமெரிக்கா இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, ஜப்பான் இருக்கு. அதுல தன்னுடைய செல்வாக்கு இருக்கு. பிரிக்ஸ்ல இருக்காங்க. ஸோ சைனா ஒரு பக்கம் ஒரு ஆளுமையில இருக்கு, இந்தியா குவாடு மற்ற நாடுகளோட ஒரு ஆளுமையில இருக்கு, அமெரிக்கா ஒரு ஆளுமை ரஷ்யாவோட சேர்ந்து இருக்கு. யூரோப்புக்கு என்ன ஆளுமை இருக்கு? யாரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க? ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் யோசிச்சுதான் எங்கேயாவது நம்ம கால் ஊன மாட்டோமா, நமக்கு ஏதாவது ஒரு கொழு கம்பு கிடைக்காதா, அதை வச்சு அப்படியே கொடி மாதிரி படர்ந்துடலாமேன்னு இந்தியாவை நோக்கி வந்திருக்காங்க. இத்தனை நாள் மோடி வந்து விளையாட விட்டு தான் பார்த்தாரு. அதுக்கு ஒரு உதாரணமா இதுதான் ஃபைனல் பாயிண்ட். என்ன அப்படின்னா, இந்த வாண்டர்லேன் இருக்காங்களே, யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்ட், அவங்களும் சரி, யூரோப்ல இருக்கிற பல நாடுகளும் சரி, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. உதாரணமா ரெண்டு விஷயத்த சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எலெக்ஷனுக்கு யூரோப்ல இருக்கிற சில அதிபர்கள் சில கண்ட்ரில பணத்தோட வந்து டெல்லியில சில பிரபலங்களோட உட்கார்ந்து, அதாவது வக்கீல்கள், சுப்ரீம் கோர்ட் வக்கீல்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், அவங்களோடலாம் கூட்டம் போட்டு இந்த எலெக்ஷனை எப்படி பிஜேபியை தோக்கடிக்கணும், தனக்கு வேண்டிய தங்களுக்கு தோதா இருக்கிற ஒரு பார்ட்டியை எப்படி ஆட்சிக்கு கொண்டு வரணும், இந்த மாதிரி பல திட்டங்களை போட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா வந்து ரெண்டு கே ஸ்கொயர், கே ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒரு கே நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான், இன்னொரு கே காஷ்மீர். இந்த ரெண்டையுமே அவங்க ஆதரிச்சிருக்காங்க, ஓப்பனா ஆதரிச்சிருக்காங்க. காஷ்மீரை பத்தின விஷயம் எப்ப வந்து யுனைடெட் நேஷன் அசம்பிளியில வந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் தான் அவங்க ஓட்டடிச்சாங்க. இதே லேடி சொல்லியிருக்க, இந்த அம்மையார் வந்து, இந்த பெண்மணி வந்திருக்காங்களே, இவங்க பல முறை வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா சொல்லியிருக்காங்க. இவங்க ஏதான் இன்னைக்கு புதுசா வராங்கன்றது கிடையாது. பல இடத்துல இப்ப ரீசெண்டா இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்தது பிரேசில்ல, ரியோ டி ஜெனீரோல, அங்க கூட மோடியை சந்திச்சு பேசியிருக்காங்க. இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, பல கண்ட்ரில பல இடத்துல பேசியிருக்காங்க. இத்தாலியில பேசியிருக்காங்க. ஏன் டெல்லியில பாரத் மண்டபத்துல நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல அப்ப வந்து ஆப்பிரிக்கன் யூனியனை சேர்த்து ஜி டுவெண்ட்டி ஒன்னு அறிவிச்ச மோடி கிட்ட பேசியிருக்காங்க. இந்த இதே பெண்மணி பேசியிருக்காங்க. இவ்வளவுலாம் பேச்சுவார்த்தைலாம் நடந்திருக்கு. வெக்கமே இல்லாம இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஆனா ஓட்டு போடுவாங்க, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பேசுவாங்க, பாகிஸ்தான் ஆதரிப்பாங்க, பிரிவினைவாதிகள் பஞ்சாப் பிரிவினைவாதிகளை ஆதரிச்சு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. எத்தனை யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி லோக்சபால எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் போயிட்டு வந்திருக்காரு. ஆம் ஆத்மி பார்ட்டியில இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் எம்பிஸ்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ராஜ்யசபா எம்பியோ லோக்சபா எம்பியோ அவங்களாம் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் திறம் சப் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நான் இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன். நான் எந்தெந்த நாட்டுக்கு போயிருக்காங்க, யார் யார் கூடலாம் பேசியிருக்காங்க, என்னென்ன மாதிரி டூல் கிட்லாம் இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அவங்க நிலைமை பாருங்க. பொறுமையா இருந்தாரு. பொறுமைன்னா அவ்வளவு பொறுமையா இருந்தாரு.
அதனாலதான் ஜெய்சங்கர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த அம்மா வந்து ஜெய்சங்கர் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, ரொம்ப ஒரு திமிருத்தனமான ஒரு கேள்வி கேட்டாங்க. இது அருமையான பாயிண்ட் இது ஆக்சுவலா.
இந்த அம்மா அப்படி சொல்லும்போது நேமும் சொல்லலாம், இன்னும் கொஞ்சம் அப்படியே கனெக்டிவிட்டி கரெக்டாக இருக்கும்.
வாண்டர்லின், யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்ட் வாண்டர்லின், இந்த லேடி வந்து என்ன ஜெய்சங்கர் கிட்ட கேட்டாங்கன்னா, you first decide whether you are with Russia or you are with West அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நீ ரஷ்யாவோட சார்ந்து இருக்க போறியா இல்ல எங்களோட கூட்டணியில இருக்க போறியா, எங்களுக்கு நட்பா இருக்க போறியா அப்படின்னு திமிருத்தனமா கேட்ட கேள்வி அது. அதுக்கு ஜெய்சங்கர் மாதிரி அதாங்க திறமைங்கிறது, அருமையான பதில் சொன்னாரு. நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்க போறியா இல்ல இந்தியாவுக்கு ஆதரவா இருக்க போறியா?
இந்தியாவுக்கு
நீ பாகிஸ்தானுக்கு ஃபுல்லும் ஆதரவு கொடுத்துட்டு ஏதோ உப்புக்கு சப்பானி மாதிரி இந்தியாவை சப்போர்ட் பண்றது எங்களுக்கு ஏற்புடையது அல்ல.
ம்
ஒண்ணு அவனை சப்போர்ட் பண்ணு, நாங்க பாத்துக்கிறோம், இல்ல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணு. அப்ப அவனுக்கு எகென்ஸ்டா ஸ்டேட்மெண்ட் கொடு. அதை விட்டுவிட்டு நான் இங்கே இருப்பேன் அங்கே இருப்பேன் இந்த ஏமாத்துற வேலை அந்த வேலையெல்லாம் எங்ககிட்ட நடக்காது. நீ இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னு ஆடி போயிட்டாங்க அப்படியே. அந்த யூரோப்பியன் கமிஷன் பிரசிடென்ட் ஆடிட்டாங்க அப்படியே. இத மாதிரி தான் அது. அதாவது என்னன்னா இந்த பர்டிகுலரா இந்த வீடியோல அதுவும் ட்ரம்ப்புக்கும் யூரோப்புக்கும் நடந்த சண்டையில ஒரு முரண்பாடுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா என்டையர் யூரோப்பு வந்து இந்தியா பக்கம் டில்ட் ஆகுது. சரி, மோடி எடுப்பாரா அப்படின்னா அவர் எடுப்பார். எப்படி எடுப்பார்னா நல்லா பாருங்க, ரஷ்யாவை பகச்சிக்க மாட்டாரு, அமெரிக்காவை உரச மாட்டாரு. நம்ம இந்தியாவுக்கு எப்படி அமெரி அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் சொல்றாருல, நான் எதா இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எது நல்லதோ அதைத்தான் செய்வேன் அப்படின்னு, அந்த மாதிரி இந்தியாவுக்கு எது நல்லதோ அதை மட்டும் மோடி எடுத்துக்கிட்டு டாடா பை பை அப்படின்றார். அந்த லெவல்ல தான் இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இவங்க எதுக்காக வந்தாங்க, என்ன வந்தாங்க. தத்தளிக்கிறாங்க அப்படியே. ஏன்னா ட்ரம்ப் கைவிட்டு போயாச்சு, சைனா சைனாவோட சேர்ந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பண்ணலாம், உங்களை அடிமையாக்கிடுவாங்க.
புரியுதுங்க சார்.
பணத்தை கொடுத்து அடிமையாக்கி அந்த பாதி நிலத்தை வாங்கினேன். எப்படி இப்போ வந்து நம்ம பார்த்த பனாமா கனால்ல கரிபியன் சி ஃபுல்லும் அவங்க கையில போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி தான்.
ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு இல்லீகல் மைக்ரண்ட் அப்படின்னு ஆரம்பிச்சாலே அந்த நாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் ஜியோகிராஃபியே மாறுது அப்படிங்கிறது சிம்பிளா இதுல வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது ஒரு பாயிண்ட்.
ஆமா
அடுத்தபடியா இங்க என்ன பேசலாம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்த உடனே இல்லீகல் மைக்ரண்ட் யாரு தயவுதாட்சணை பார்க்கல, இந்தியாவிலேருந்து போனவங்களையும் கூட அனுப்புனாரு. அதுக்கு வந்து இந்தியா கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, இவங்களும் ஓகே தாராளமா வாங்க இந்தியா ஏத்துக்க சொன்னாங்க.
ஆமா கரெக்ட்.
நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, அனுப்பி வைக்கிறாங்க, அனுப்பிட்டு இருக்காங்க இப்பயும். அதே மாதிரி இப்போ ஜெர்மன்ல இருந்தும் அதே ஒரு ப்ராசஸ் எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு இந்தி நாளைக்கு இல்லை எப்பவும் ப்ராசஸ் இந்தியாலையும் பட்
ஜெர்மனி இன்னும் ப்ராசஸ் ஆரம்பிக்கல, அவங்க குழம்பி கிடக்காங்க. ஏன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இமிகிரண்ட் வேண்டான்ற கட்சியும் இமிகிரண்ட் கடுமையா வேணுங்கிற ரெண்டும் கூட்டாளி வந்தாலும் இது இது ஜெர்மனி வந்து தன்னுடைய அழிவை தானே தான்.
வேணோட கட்சி ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க
இது இது இப்போ இப்போ இரு போயிட்டு இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். ஜெர்மனி இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கு. ஆனா யாரெல்லாம் ட்ரம்ப்புக்கு ஆதரவா இருக்காங்கன்றதை பாருங்க. ஜெர்மனிலே ஏஎஃப்டி கம்பெனி, அதுக்கப்புறம் ஜார்ஜியா மெலோனி இத்தாலி, அவங்க ட்ரம்ப்புக்கு ஆதரவா இருக்காங்க.
ஜெர்மன்ல இருந்து.
ஹங்கேரி அது ட்ரம்ப்புக்கு ஆதரவா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ஹாலண்ட் கிரீட் வில்டர்ஸ் அவங்க இங்க இருக்கிற ஒரு பிஜேபி எம்பி லேடியை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஏன் கைவிட்டு விட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி கடுமையா நடவடிக்கை எடுங்கன்றாங்க. அந்த மாதிரி. ஸோ யூரோப்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளவுகள் ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு ஆல்ரெடி. அதனால தான் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு சில கண்ட்ரி, அதாவது இந்த கோல்டு வார் வர்றதுக்கு முன்னாடி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், யூரோப்பை பொறுத்த வரைக்கும் ஈஸ்டர்ன் பிளாக் தனி, வெஸ்டர்ன் பிளாக் தனி. இந்த வெஸ்டர்ன் பிளாக் எல்லாம் இப்போ அமெரிக்காவை சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிடும், ஈஸ்டர்ன் பிளாக் எல்லாம் ரஷ்யாவை சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த ரெண்டுமே இப்போ இருக்க இப்போ இருக்கிற நிலைமைக்கு வேண்டாம். அதனால தான் அவங்க இந்தியாவை நோக்கி வராங்க.
அதனால வராங்க. இந்த கேள்வி நான் தான் கேட்க வந்தேன். இப்போ இல்லீகல் மைக்ரண்ட் எடுக்கும்போது இந்தியாலையும் சில ப்ராசஸ் இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா? பங்களாதேஷ்லேருந்து வராங்க, மற்ற கண்ட்ரியெல்லாம் மியான்மர்லாம் சொல்லும் போது வருது. அதை நாங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது ஒரு ஆங்கிள். இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்போ நேட்டோ அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நேட்டோவில் இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் ஹெட்டு, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே யூரோப்பிய கண்ட்ரியை வந்து அந்த கண்ட்ரி வந்து அமெரிக்கா கிட்டேயே இன்னும் மூவ் ஆகாம பெருசா இல்லாம இந்தியா பக்கம் நோக்கி வராங்க இல்லையா? அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அது அது என்னன்னா அதாவது
ஏன்னா அங்க போயிட்டு இங்க வர்றது வேற, பட் அங்க கரெக்ட்ல இருக்கும்போது இங்க வர்றது வேற.
அதான் அது என்ன காரணம் அப்படின்னா மெயின் காரணம் ட்ரம்ப் சில எடுத்திருக்கிற சில நடவடிக்கைகள் தான். ஒன்று வந்து நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். உங்களுடைய டிஃபென்ஸை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒவ்வொரு கண்ட்ரிகிட்டையும் சொல்றாரு, உனக்காக நான் ஏன் செலவு பண்ணணுங்கிறார் அவர்.
அது
நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்ப, ஒன்றுமே செய்ய மாட்டேன், அதனால நீ வந்து உன்னுடைய பாதுகாப்பை நீ பார்த்துக்கோ.
யூஎஸ்ஏ கட் பண்ண மாதிரி. ம் அது நேட்டோ அமைப்புல இருந்த நாடுகளா இருந்தாலும் சரி, நேட்டோ அமைப்புல இருந்த நாடுகளாக இருந்தாலும் சரி,
ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா இப்போ யுக்ரைனுக்கு வந்து ஆமா எதா இருந்தாலும் சரி, நாட்டோ அமைப்புல இருந்தாலுமே நாட்டோ அமைப்புக்கு தான் நீ வந்து அஞ்சு பர்சன்ட் ஜிடிபியில கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறாரு. அதெல்லாம் இவங்க ரெடி கிடையாது. இத்தனை நாளா ஜாலியா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எதனாலனா அந்த ஆர்ம்ஸ் லாபி, அவங்க வந்து பணத்தை சுருட்டி எடுத்துனாங்க, ஆட்சியாளர்கள் சுருட்டி எடுத்துனாங்க. அமெரிக்கா வந்து ஒரு இன்ஃபேக்ட் என்ன கேட்டீங்கன்னா இந்தியாவை விட ஊழல் அதிகம் அங்க, அந்த மாதிரி இருக்கிறவர். ஸோ இது வந்து இது ஆக மொத்தம் நேட்டோ இருக்குமா என்னன்னே தெரியாது, அது உடைய போகுதுங்கிற மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற எல்லா தரவுகளுமே சொல்லுது. இதுவாது பரவாயில்ல, யூஎன்ஓவே இருக்குமான்றது தெரியல.
முன்னாடியே வந்துட்டாரு ட்ரம்ப்.
ஆமா ஆமா நான் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனே இருக்குமான்றது தெரியாது.
அதுல இருந்து
ஏன்னா இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு வந்து நான் பைசா கொடுக்க முடியாதுன்ட்டார், நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ட்டார்.
அதுல இருந்து வந்துட்டாரு, வேண்டாம் தூக்கி போட்டாரு
அதான் அது என்ன கோவம் அப்படின்னா ட்ரம்ப்புக்கு வந்து சைனா அந்த கொரோனாவை விட்டதுல அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணாங்க.
கரோனா டைம்ல. எஸ்.
அது ட்ரம்ப்புக்கு பயங்கர கோவம். அது இன்னும் போகலை அவருக்கு. அந்த ஃபவுசி பண்ணது மகா மட்டமான ஒரு இது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த ஃபவுசியோட போ ஃபோட்டோவையும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க நேயர்கள் அப்படிங்கிற இதில் சொல்கிறேன்.
ம் ஏன் தப்பா நினைச்சுக்கணும்? ஃபேக்டை பேசும்போது பேசலாம் சார்.
ஃபவுசியோட ஃபோட்டோவையும், அதாவது இந்த ஹெல்த் you யூஎஸ்ல வந்து அவர் தான் சீஃப் ஹெல்த், ஓகே, அவர் ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் மூடி ட்ரம்ப் போட்டு காமிச்சிட்டார் அவர். அவருடைய ஃபோட்டோவையும் மதர் தெரசாவோட போட்டோயும் இப்படி ஜாயிண்டா போட்டு இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. இது நான் கேட்கல, நான் அதை படிச்சதுனால நான் சொல்றேன். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? ஹெல்த் ஹெல்த் ஹெல்த்னு சொல்லி மக்களை ஏமாற்றி பணம் ஒன்னே குறின்னு இருந்திருக்காங்க. ஒருத்தர் பணம் குறி, இன்னொன்னு பணம் பிளஸ் வந்து மதம் குறி. அவருக்கு அவ்வளவு கோபம். ட்விட்டர்ல மக்கள் கொஸ்டின் பண்றாங்க அந்த மாதிரி, இது ரெண்டு படத்துக்கு என்ன சம்பவம், என்ன டிஃபரன்ஸ், தயவு செஞ்சு சொல்லுங்க, ரெண்டும் ஒன்னே தான் அப்படின்னு. அது அந்த காலத்துல காமராஜர் சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. என்னன்னா ஒரே குட்டையில ஊறின மட்டன், அந்த மாதிரி இந்த ரெண்டு போட்டோவை எடுத்துக்க வேண்டியதாங்கிற மாதிரி போகுது.
ம்
அவ்வளவு ஹியூமன் மேன்கைண்டுக்கு அவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கு. இதை பத்தி இன்னொரு வீடியோல விளக்கமா நான் சொல்றேன்.
கண்டிப்பா பேசலாம்.
இது வந்து அவர் பில் கேட்ஸ் வந்து லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்காங்க, அடல்ட்ரேட்டட் ஃபுட்டை கொண்டு வந்து கொடுக்குறது.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஃபுட் இன்னும் அதிகரிக்கும்.
அடல்ட்ரேட்டட் இல்லை, அடல்ட்ரேட்டட்னு சொல்ல சொல்லக்கூடாது, உடம்புக்கு எல்லா கெடுதலையும் விதி விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு கொண்டு வந்துருக்கணும்.
பிளாஸ்டிக் ஃபுட் சொல்லலாமா? ஆர்டிஃபிஷியல்
அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் எடுத்து வைக்கிறேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
சிம் சிம்பிளாக சொல்லலாம், ஆக்குறதும் அவங்களே அழிக்கிறதும் அவங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகலாம்.
ஆமாம்,
ஃபைன். ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கோம் Trump and Europe country, Europe country plus India, இந்த ஆங்கிள் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ஜெர்மன் ப்ளஸ் ரஷ்யா நிறைய பேச வேண்டியது இருக்குது. தென் அமெரிக்கா அண்ட் இந்தியாவும் நிறைய பேச வேண்டியது இருக்குது.
நிறைய இருக்கு.
அடுத்தடுத்த டாப்பிக்கில் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
பல விஷயங்களை நல்ல ஆதாரத்தோட உங்களுக்கு முன்னாடி வைக்கிறோம். நீங்களும் வந்து மிக மிக அருமையான கருத்துக்களை பதிவிடுறீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா கருத்துக்களையும் படிக்க முடியாட்டாலும் நைன்டி பர்சன்ட் நான் படிச்சிருவேன். அந்த க நீங்கள் பதிவிடுற எல்லா கருத்துக்களையும் நீங்கள் இன்னும் தரமான கருத்துக்களை வந்து ஒரு மாதிரி அனலைஸ் பண்ணுற மாதிரி பதிவிடணுன்றது என்னுடைய விருப்பம். கூடவே நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வைக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த சேனலில் வந்து ஜாயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், மெம்பர்ஷிப்பாக எடுத்துக்கலாம். மிகச்சிறிய அமௌண்ட்டு தான் அது. அதில் ஜாயின் பண்ணிட்டு டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்டுடைய ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.
நன்றி.